பொன்முடி ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வந்து மக்கள் மத்தியில் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும். ஒரு சிட்டிங் மினிஸ்டர் சிறைக்கு தண்டிக்கப்பட்டு பதவி இழக்கிறார், ஊழல் வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்படுகிறார்னா அது பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நீங்கள் நம்புகிறீர்களா? நான் உங்களை கேட்கிறேன். கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். மக்கள் ஒன்றும் சோட்டால் அடித்த பிண்டங்கள் கிடையாது. நீங்கள் என்ன வேணால் செய்வீங்க, நாங்கள் ஓட்டு போடுவோன்றதுக்கு. நிச்சயமாக பொன்முடியோட தீர்ப்பு திமுகவுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் மக்களவைத் தேர்தலில் அவங்க தப்பிச்சிருவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்ப்பு, பொன்முடி விஷயம், செந்தில் பாலாஜி விஷயத்துலலாம் கோபம் இருந்தாலும் அதை அறுவடை பண்ணுறதுக்கு யார் இருக்கா? bjp யோ அதிமுகவோ ஸ்ட்ராங்காக இல்லை. அதனால திமுக தப்பிச்சிரும். லாஸ்ட் டைம் அவங்க ஐம்பத்தாறு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி இருபத்தி மூணு பர்சன்ட். நான் சொல்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பத்தொம்போதில். இந்த முறை அந்த ஐம்பத்தாறுன்றது இருபது குறைஞ்சி முப்பத்தாறு பர்சன்ட் ஆனால் கூட இவங்களது இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு பதினாறு பர்சன்ட் ஆயிருக்கு. ஸோ ஸ்டில் இருபது பர்சன்ட் டிஃபரன்ஸ் இருக்குது. அதனால் பொன்முடி விவகாரம், செந்தில் பாலாஜி விவகாரம் இவையெல்லாம் மக்களவைத் தேர்தலில் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், வரக்கூடிய நாலு மாதத்தில் வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் திமுகவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. திமுக எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட அவங்க முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில், நான் முந்தையெல்லாம் நாற்பதுன்னு சொன்னேன், இப்போ முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இதை இந்த எதிர்ப்பை அறுவடை பண்ணுறதுக்கு எதிர்த்தரப்பில் அதிமுகவோ பாஜகவோ தயாராக இல்லை. செந்தில் பாலாஜி விஷயமும் வந்து அரசுக்கு அவப்பேர் தான். நீதிமன்றத்தை சிறையில் இருக்கக்கூடிய ஒருவர் அமைச்சராக தொடர்வது என்பது தவறு, தார்மீக ரீதியில் தவறு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அது சம்மந்தமாக ஒரு வழக்கு வந்தப்போ நாங்கள் உத்தரவு போட முடியாது, யார் மந்திரி யார் மந்திரி இல்லைன்றது முதலமைச்சரோட தனி உரிமை, அது அதில் யாருமே தலையிட முடியாது. ஆனால் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஒருவர் அமைச்சராக இருப்பார் என்பது நம்முடைய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய மேதைகள் கனவிலும் கருதி இருக்க மாட்டார்கள். It's fraud on the constitution. Chennai உயர்நீதிமன்றத்தோட முதன்மை அமர்வு, தலைமை தலைமை நீதிபதியும் மற்றொரு நீதிபதியும் கொண்ட இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தெளிவாகவே சுட்டி காட்டியிருக்கிறது. இந்த தீர்ப்பு வந்து மூன்று மாதங்கள் கழித்தும் அவரை அமைச்சரவையில் தொடர வைப்பது என்பது நிச்சயமாக இதெல்லாம் திமுக கவர்மெண்ட்டுக்கு நல்லது கிடையாதுங்க. நீங்கள் வந்து உயர்ந்த விழுமியங்களை பேசுகிறீங்க. ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா you are taking high moral grounds. இந்தியாவிலே நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், திராவிடியன் மாடல், ஒன்றியம், சமூக நீதியெல்லாம் பேசிட்டு குற்ற வழக்கில் தண்டிக்க தண்டிக்கப்படவில்லை அவர். அவர் வந்து தண்டனை கைதியாக, பிரிவென்டிவ் கஸ்டடியில் விசாரணை கைதியாகத்தான் இருக்கிறார். ஆனால் ஆறு மாசமாக சிறையில் இருக்க ஒருத்தர் அமைச்சராக தொடர்கிறார் என்பது நிச்சயமாக அரசுக்கு அழகு சேர்ப்பதல்ல. அதே மாதிரி பொன்முடி விவகாரம், சிட்டிங் மினிஸ்டர் வந்து இதுக்கு குற்ற குற்றவாளி என்று உயர்நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு ஜே சுப்ரீம் கோர்ட்டில் போய் பெயில் வாங்கலைன்னா ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும். சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது. இதே ஜெயலலிதா அரசாங்கத்திலே, எடப்பாடி அரசாங்கத்திலே யாராவது ஒரு அமைச்சர், மாநில அமைச்சர் பதவியில் இருக்கும்போது ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை எதிர்கொண்டிருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய எதிர்த்தாக்குதலை எப்படி தொடுத்திருக்கும்? பார்த்தீங்கன்னா அவங்க செந்தில் பாலாஜியும் அமைச்சரவையில் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கார். பொன்முடி இலாக்காவை மற்றவங்களை மாற்றி கொடுத்துட்டாங்க. ஆனால் அவருடைய பெயர் பலகை அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் இன்னமும் அமைச்சர் என்று தான் இருக்கிறது. இவையெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்?